வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தையில் 10ஆம் ஆண்டு பலூன் திருவிழா தொடங்கியது. அமைச்சர்கள் ராஜேந்திரன், அன்பரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். 3 நாட்கள் நடைபெறும் விழாவில் Brazil, Australia, UK, Japan, Thailand, Vietnam உள்ளிட்ட 8க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பலூன்களை பறக்கவிடும் வல்லுநர்கள் பங்கேற்றனர். பேபி மாஸ்டர், ஹைகோர்ட் சிட்டா, எலிதி எலி மாஸ்டர் போன்ற சிறப்பு வாய்ந்த 10க்கும் மேற்பட்ட பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. மாமல்லபுரத்தில் முதல் முறையாக நடைபெறும் பலூன் திருவிழாவில் பொதுமக்கள் பறக்கும் பலூனில் ஏறி ஆகாயத்தில் பறந்து மகிழ்ந்தனர். பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாகவும் 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 200 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. திருப்பூரில் நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு துணி முக்காடு போட்டு ஒப்பாரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்திய சென்னை ஹைகோர்ட் உத்தரவை அமல்படுத்த வேண்டும். காலி பணியிடங்களை கிராம இளைஞர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். நெடுஞ்சாலைகளை பாதுகாக்க மாநில நெடுஞ்சாலைகளை அரசு நிர்வகிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். திருப்பூர் காலேஜ் ரோடு நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு நடந்த ஒப்பாரி ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட தலைவர் கருப்பன் தலைமை வகித்தார். கோட்ட செயலாளர் ராமன் மற்றும் மாநில செயலாளர் செந்தில்நாதன் கோரிக்கையை விளக்கி பேசினர். தென்காசி மாவட்டம் மேலகரம் பகுதியில் அமைந்துள்ள மழலையர் பள்ளியில் இன்று பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் டேனி அருள்சிங் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் குழந்தைகள் பாரம்பரிய உடைகளான வேஷ்டி சட்டை, பட்டு பாவாடைகள் அணிந்து மண்பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டான பானை உடைத்தல் நிகழ்ச்சியில் மழலை மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அனைவரும் பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். அனைவருக்கும் நெய் பொங்கல், கரும்பு வழங்கப்பட்டது.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறையில் பணி நெருக்கடியை கைவிட வேண்டும், அனைத்து பதவிகளுக்கும் கவுன்சிலிங் மூலம் டிரான்ஸ்பர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் இன்று மாநில அளவில் கருப்பு பேட்ச் அணிந்து பணியாற்றினர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றிய அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் செந்தில் தலைமையில் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து பணிபுரிந்தனர். தொடர்ந்து மாலையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மணி நேரம் வெளிநடப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து ஊரக வளர்ச்சி அலுவலர்கள் சங்கத்தினர் கூறுகையில், எங்களது கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும். தாமதித்தால் வரும் 23ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றனர். திமிங்கல வாந்தி, திமிங்கல எச்சம் அல்லது அம்பர்கிரிஸ் என அழைக்கப்படும் திடக்கழிவு பொருளை திமிங்கலம் தனது செரிமான உறுப்பிலிருந்து வெளியேற்றும். மருத்துவ குணம் நிறைந்ததாக கருதப்படும் திமிங்கல எச்சத்தை விற்பனை செய்வது கடல்வாழ் உயிரின சட்டப்படி குற்றம். இதன் சந்தை மதிப்பு பல கோடி ரூபாய். எனினும் திமிங்கல எச்சத்தை சிலர் பதுக்கி விற்பனை செய்து வருவது தொடர்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் கணபதி பாளையத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் தனது வெல்டிங் பட்டறையில் திமிங்கலம் எச்சத்தை பதுக்கி விற்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற வனத்துறையினர் திமிங்கல எச்சம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து ராஜேந்திரனை கைது செய்தனர். அவரிடம் இருந்த 6.5 கிலோ திமிங்கல எச்சத்தை பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு ஹாஸ்பிட்டலில் உள் நோயாளிகளாக 2 நாட்களுக்கு முன் 70 வயது முதியவர் அட்மிட் ஆனார். அவருக்கு உதவ யாரும் இல்லாத நிலையில் ஊழியர்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. நடக்கக்கூட முடியாத உடல் நடுங்கும் குளிரில் முதியவர் பரிதவித்து வந்தார். அவரை படுக்கையிலிருந்து வெளியேற்றிய ஊழியர் சிலர் டாய்லெட் மற்றும் மார்ச்சுவரி செல்லும் வழியில் விட்டனர். கடந்த 18 மணி நேரமாக முதியவருக்கு சிகிச்சை அளிக்கப்படாமல் இருக்கிறார். உடலில் சிறிய துணியுடன் படுத்து கிடப்பதை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருப்பதாக சிலர் கூறினர். 70 வயது முதியவருக்கு ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.